அனைவருக்கும் Easwaran English reading channel மூலமாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் வழியாக ஆங்கில வாசித்தல் இரண்டாம் பாகம் புத்தகத்தின் பக்கம் 53இல் PH G CK என்ற இரண்டு ஆங்கில கூடுதல் மெய்யெழுத்துக்களுக்கின் தமிழ் உச்சரிப்பு வார்த்தைகளை இப்படி விளக்குகிறேன், நீங்கள் பாருங்கள். முதல் கட்டத்தில் பாருங்கள், பிஹெச். பிஹெச்சுக்கு if F sound வரும். If if பிஹெச்சுக்கு என்ன சவுண்டு வரும்? எஃப் எஃப் உச்சரிப்பு இருக்குது பார்த்தீங்களா? F F if if if. பிஹெச்சுக்கு பாருங்கள், இஃப் சவுண்டுக்கு ட்ரையம்ப் ட்ரையம்ப். பிஹெச் என்ன சொல்கிறேன்? எஃப் சவுண்டில் சொல்லணும். ட்ரையம்ப் இப்பு மாபெரும் வெற்றி. ஃபோட்டோகிராஃப் புகைப்படம். டிப்தீரியா, அந்த பிஹெச்சுக்கு இஃப் வருது. டிப்தீரியா என்றால் தொண்டை அடைப்பான். ஓலியோகிராஃப் வண்ண ஓவியம். டிப்தாங் ஒரே உச்சரிப்புள்ள இரு உயிரெழுத்துக்கள். பாரகிராஃப் பத்தி பத்தியாக. டெலிகிராஃப் தந்தி முறை. டயஃப்ரம் உதர விதானம். நாப்தலின் நாப் இஃப்பு நாப்தலின் பிஹெச்சுக்கு இப்பு அந்துருண்டை. ஆட்டோகிராஃப் கையெழுத்திடுதல். ஆட்டோகிராஃபுக்கு கையெழுத்திடுதல். அடுத்த கட்டத்தில் பாருங்கள், சிகே. சிகேக்கு இக்கு, சிக்கு இக்கு இருக்குது, கேக்கு இக்கு இருக்குது, மொத்தம் 8க்கு சொல்லு. இப்போ சிகே ரெண்டும் சேர்ந்து இக்கு இருக்குது. எல்யூ லாஸ் இக்குக்கு சிகே லக்கு அதிர்ஷ்டம். கிளாக்கு கடிகாரம். பிளாக் கருப்பு. நெக்லஸ் கழுத்தில் அணியும் ஆரம். ஸ்டாக்கு கையிருப்பு. பீகாக் ஆண்மயில். காக்ரோச் கரப்பான்பூச்சி. விக்ஸு மருந்து, தலைவலி மருந்து. கிராக் மண்பாண்டம். ஸ்டிக்கு கைத்தடி. அப்போ இந்த 53ஆம் பக்கத்தில் பாருங்க, பிஹெச்சுக்கு எஃப் சவுண்டு இப்பு இப்பு இப்பு, சிகேக்கு இக்கு. அப்போ இந்த பிஹெச் வந்து சிகேயும் போய் ஆங்கில உயிரெழுத்தோடு சேரும்போது இப்போ பிஹெச்னா என்னது? போட்டோகிராஃப் படிச்சு பார்த்தீங்களா? போ ஃபோ ஃபோ பிஹெச்சோட ஓ சேர்ந்தா ஃபோ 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 வந்து பார்த்தீங்களா? ஃபோ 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 ஃபோ. இப்போ பிஹெச்ஓ போட்டால் ஃபோன் வருதுங்களா? அதே பிஹெச்சோட பாஸ்பரஸ்ஸு. அப்போ அந்த பிஹெச்சு உயிரெழுத்தோடு சேர்ந்து அந்த எஃப் சவுண்ட் ஃபா, எஃப் சவுண்டு ஃபா ஃபா வார்த்தைகள் வரும். சிகேக்கு கா வார்த்தைகள் வரும் இக்கு பிரகாரம். அடுத்து 54ஆம் பக்கத்தில் பாருங்கள். 54ஆம் பக்கம் புத்தகத்தின் 54ஆம் பக்கத்தில் எஸ்ஹெச் ரெண்டு ஆங்கில கூடுதல் மெய்யெழுத்து. எஸ்ஹெச்சுக்கு வடமொழி இஸ்ஸு, வடமொழி இஸ்ஸு. என்ன சவுண்டு வருங்க? வடமொழி இஸ்ஸு. பார்த்தீங்களா? முதல் கட்டத்தில் பாருங்கள், இங்கிலீஷ் இஸ்ஸுக்கு என்ன வரும்? எஸ்ஹெச் வடமொழி இஸ்ஸு சவுண்டு. ஆங்கிலம் இங்கிலீஷு ஆங்கிலம். ஃபினிஷு முடித்தல் முடித்தல். பொட்டாஷ் உரம். பிரிட்டிஷ் இஸ்ஸு பிரிட்டன். விஸ்ஸு ஆசை. எஸ்டாப்ளிஷ் எஸ்டாப்ளிஷ் ஏற்படுத்துதல். ஜார்ஜ் புஷ்ஷு முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி ஜார்ஜ் புஷ்ஷு. ப்ரஸ்ஸு துடைப்பம். மார்ஸு சதுப்பு நிலம். ஸ்ரப்பு புதர். இது கூட எஸ்ஹெச்சுக்கு என்ன வச்சுருப்பீங்க? என்ன வருது? வடமொழி ஷா. அப்போ அந்த SH போய் ஆங்கில உயிரெழுத்தோட சம்பந்தம் வந்து SHE செல்ஃபுன்னு வந்து SHELF shelf, SHO P shop, SHU சேர்ந்தா சட்டு சட்டு சட்டர் வருது பார்த்தீங்களா? அப்போ SHAVE save, save பண்ணுறது. அப்போ இந்த SH போய் ஆங்கில உயிரெழுத்தோடு சேரும்போது அந்த வடமொழி ஷா வரிசை வார்த்தை ஷா ஷா she she. இப்போ ஷிப்புடா SHIP ship வருது பார்த்தீங்களா? ஷிப்பு. அப்போ இந்த SH போய் ஆங்கில உயிரெழுத்தோடு சேரும்போது நான் வார்த்தைகள் விளக்கும்போது உங்களுக்கு புரியும். இப்போ எஸ்ஹெச்னா இஸ்ஸு, வடமொழி இஸ்ஸு உச்சரிப்பித்தேன். இந்த SH போய் ஆங்கில உயிரெழுத்தோடையும் கூடுதல் உயிரெழுத்தோடையும் சேர்ந்து உயிர்மெய் எழுத்துக்கள் உண்டாகி வார்த்தைகள் வரும். அதை கவனத்தில் வைங்க. அடுத்த கட்டத்தில் பாருங்கள், NG போட்டால் இங்குன்னு இருக்கேன். என்னு ஜியும் போட்டால் இங்கு. ஏற்கனவே இங்குக்கு எண்ணெய் மட்டும் போட சொல்லியிருக்கேன். இப்போ பெங்களூர்னால் எண்ணெய் மட்டும் போடணும், சங்கீதாண்டா எண்ணெய் மட்டும் போடணும் இங்குக்கு. அப்போ இங்குக்கு எண்ணெய் மட்டும் போடணும். இன்னொரு இங்கு என்ன இருக்குது? NG. இப்போ லங்கு எல்யூலா இங்குக்கு என்ன வருது? NG. இப்போ ரெண்டாவது இங்கு NG. அப்போ லங்குன்னா நுரையீரல். இங்கிலாந்து, இங்கிலாந்துக்கு பாருங்கள், இங்குக்கு NG வருது, இங்கிலாந்து நாடு. குங்குப்போ சீன கராத்தே, குங்குப்போ அந்த இங்குக்கு என்ன வருது? NG. டிப்தாங் இங்குக்கு NG முடியுது. ஒரே உச்சரிப்புள்ள இரு உயிரெழுத்துக்கள். டிங் டாங் டிங் டாங் ரெண்டுக்கும் பாருங்கள், இங்குக்கு NG NG வருது, மணி ஓசை. டங்ஸ்டன் அந்த இங்குக்கு NG வருது. டங்ஸ்டனை மின் விளக்கு உலோகம். டங்குட சாணம் டியூ டா இங்குக்கு என் NG சாணம். சாங்கு பாட்டு. சில்லாங்கு நகரம். Samsung company, Samsung TV, fridge, washing machine. அப்போ சாம்சங்னு ஒரு பெரிய கம்பெனி. அப்போ என்ன சொல்கிறோம்? எஸ்ஹெச்சுக்கு இஸ்ஸு, என்ஜிக்கு இங்கு. ஏற்கனவே இஸ்ஸுக்கு எஸ்ஸு வரும்னு சொல்லியிருக்கோம். சிஹெச்சு கூட இஸ்ஸு வட இந்த இஸ்ஸு உச்சரிப்பு இருக்குன்னு சொல்லி விளக்கியிருக்கேன். அப்போ இதெல்லாம் வகைப்படுத்தும் போது உங்களுக்கு பின்னால் சொல்லும்போது உங்களுக்கு தெரியும். அப்போ இங்குக்கு என்னும் போடணும், என்ஜியும் போடணுமையா, இது தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த பக்கத்தில் 55ஆம் பக்கத்தில் பாருங்கள், ஜெட்டு கைச்சு நம்ம சிறப்பு நகர இல் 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 அந்த இல்லுக்கு எல்லும் போடலாம், ZHும் போடலாம். இப்போ பாருங்கள், தமிழுக்கு டிஏட்டா எம்இக்கு எம்ஐ இல்லுக்கு எல்லும் மட்டும் போடலாம், ZHும் போடலாம். சிறப்பு நகரனால ZHும் இல்லு போட்டுக்கலாம்னு தெரியப்படுறதுக்காக உங்களுக்கு நான் போடுறேன். தமிழ் மொழி. யாழ், யாழ் அந்த எள்ளுக்கு என்னது ZH போடுற இசைக்கருவி. யாழ்ப்பாணம் இலங்கையில் இருக்க யாழ்ப்பாணம் இலங்கை நகரம். புகழ்ச்சி புகழ்தல். மகிழ்ச்சி அந்த இல்லுக்கு என்ன வருது? ZH. சந்தோஷம். ஆழ்வார்பேட்டை, ஆழ்வார் அந்த இல்லுக்கு என்ன போடுறோம்? ZH. Alwarpet சென்னையில் இருக்குது. ஆழ்வார்குறிச்சி ஏதோ ஒரு நகரம், தமிழ்நாட்டில் உள்ள நகரம். ஆழ்வார் அந்த இல்லுக்கு என்ன வரும்? ZH. Alwarkurichi. அப்போ ZH போட்டால் சிறப்பு நகரம் எள்ளுக்கு ZHும் போட்டுக்கணும் அப்படின்னு தெரியப்படுத்துறதுக்கு தெரிஞ்சு கொள்ளுங்கள். எள்ளும் போடலாம். இப்போ அழகம்மாள் அந்த எள்ளு லாவுக்குள்ள என்ன எல்லையே தான் போடுவோம். அழகம்மாள் ZHயே போட மாட்டோம். அப்போ ZHனா இந்த சிறப்பு நகர எள்ளுக்கும் வரும். அடுத்து அந்த அடுத்த கட்டத்தில் பாருங்கள், GUE இந்த இ போடலாம். GUEன்னா இக்கு. மொத்தம் 8 இக்கு இருக்குன்ற ஆங்கிலத்தில் சொல்லியிருக்கேன். ரோக், ரோக்குன்னு அயோக்கியன், RO row. இக்குக்கு என்ன ஒன்று? GUE. ரோக்குண்டா அயோக்கியன். எக்லாக் அந்த இக்குக்கு GUE நாட்டுப்பாடல். எபிலாக், எபிலாக் புத்தக முடிவுரை, புத்தக முடிவுரை. கேட்டலாக், காட்டலாக் ஜாபிதா. பிளேக் அந்த இக்குக்கு GUE பிளேக்கு ஒரு தொற்று நோய். டயலாக், டயலாக் அந்த இக்குக்கு GUE உரையாடல் டயலாக்கு. சினகாக், சினகாக்குன்னா யூதர்களின் கூட்டம். படீக் அந்த இக்குக்கு என்ன வருது? GUE படீக்கு சோர்வுறச் செய். வேக், வேக் VA வே இக்குக்கு என்ன வருது? GUE வேக்குன்னா குறிப்பிடப்படாத. அதுவே ஓக் VOO இக்குக்கு GUE ஓக்குன்னா மரபு. அப்போ இந்த ZH இந்த GUவும் போய் ஆங்கில உயிரெழுத்துக்களோடையும் கூடுதல் உயிரெழுத்தோடையும் சேரும்போது ZH சேர்ந்தால் ழா வருஷ வார்த்தை வரும். என்ன வருஷ வார்த்தை? ழா. GU போனால் கா வருஷ வார்த்தை வந்துடும். GU போனால் இதை நான் பின்னால் உங்களுக்கு விளக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போதைக்கு ZH இந்த சிறப்புல எள்ளுக்கு பயன்படுத்தலாம்.
சொல்லியிருக்கேன். GU இக்கு, இது எட்டாவது இக்கு. ஆங்கிலத்தில் எத்தனாவது இக்கு? 8 இக்கு சொன்னேன் பார்த்தீங்களா? எப்படி வரும்? சிக்கு இக்கு இருக்குது, ஜிக்கு இக்கு இருக்குது, கேக்கு இக்கு இருக்குது, கியூக்கு இக்கு இருக்குது, கியூயூஇக்கு இக்கு இருக்குது, சிஹெச்சுக்கு இக்கு இருக்குது, சிகேக்கு இக்கு இருக்குது, இப்போ ஜியூஇக்கு இக்கு இருக்குது. அப்போ மொத்தம் ஆங்கிலத்தில் 8 இக்கு இருக்குங்கய்யா. அப்படின்னா விளக்கும்போது ஈஸியாக உங்களுக்கு புரியும். இவ்வளோ உச்சரிப்புகள், ஆங்கில உயிரெழுத்துக்கள், கூடுதல் உயிரெழுத்துக்கள், ஆங்கில மெய்யெழுத்துக்கள், கூடுதல் மெய்யெழுத்துக்களுக்கெல்லாம் இவ்வளோ உச்சரிப்பு, இவ்வளவு ஆங்கிலத்தில் இவ்வளவு உச்சரிப்புகள் இருக்கின்றது. நான் வந்து யாரும் உங்களுக்கு வீடியோ போட்டு ஆயிரக்கணக்கான பேர் போடுறாங்க ஆங்கிலம் படிக்கிறதுக்கு. யார்கிட்டையும் இந்த இவ்வளோ விஷயங்கள்லாம் இருக்கான்னு பாருங்கள். உங்களுக்கு பாருங்கள், கண்டிப்பாக யார்ட்டுக்கும் வெளிப்படுத்தல ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்திருக்காரு நான் சொல்ல முடியும். பின்னால் உங்களுக்கு ஆங்கில வார்த்தைகள்லாம் எப்படி உண்டாகுது, நான் சொல்லிக் கொடுக்குற இந்த உயிர்மெழுத்து, ஆங்கில உயிர்மெழுத்து, உயிரெழுத்து மெய்யெழுத்து சேர்ந்து எப்படி ஆங்கில வார்த்தைகள்லாம் வருதுன்று விளக்கும்போது உங்களுக்கு அதிசயமாக இருக்கும். இதை பார்த்தா கண்டிப்பாக ஆங்கிலம் எல்லாரும் படிக்கலாம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.